ஒட்டன்சத்திரத்தில் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் மாதிரி செந்தொண்டர்கள் செங்கொடி ஏந்தி ராணுவம் போல் அணிவகுத்து வந்த பேரணி நடைபெற்றது. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியின் இருபத்தி நாலாவது அகில இந்திய மாநாடு மதுரையில் வருகின்ற ஏப்ரல் மாதம் நடைபெறுவதை முன்னிட்டு திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரத்தில் மாதிரி செந்தொண்டர்கள் செங்கொடி பேரணி மாவட்ட செயற்குழு உறுப்பினர் பாலாஜி தலைமையில் துவங்கிய இப்பேரணியை மாநில செயற்குழு உறுப்பினர் மதுக்கூர் ராமலிங்கம் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் திண்டுக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஆர் சச்சிதானந்தம், மாவட்ட செயலாளர் கே பிரபாகரன், ஒட்டன்சத்திரம் ஒன்றிய செயலாளர் பாலசுப்ரமணி, மாநில குழு உறுப்பினர் ராணி, மாவட்ட செயற்குழு உறுப்பினர் வசந்தாமணி, அருள்செல்வன், கமலக்கண்ணன், முத்துச்சாமி, ராமசாமி, ஆசாத், அஜய் கந்தசாமி உள்ளிட்ட ஏராளமான நிர்வாகிகள் பங்கேற்றனர். இப்பேரணி தாராபுரம் சாலை வழியாக திண்டுக்கல் பழனி சந்திப்பு சாலையில் நிறைவடைந்தது. அங்கு நடந்த கூட்டத்தில் செந்தொண்டர்கள் அனைவரும் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டனர். இந்த செந்தொண்டர்கள் இராணுவம் போல் செங்கொடியை ஏந்தி அணிவகுப்பு பேரணியாக வந்ததை பொதுமக்கள் ஆச்சரியத்தோடு பார்த்தனர். இப்பேரணியில் சிறுவர்கள், இளைஞர்கள், மகளிர் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.
Left, right, left, left, right, left, right, left, left, right, left, left, right, left, left, right, left, left, right. Left, left, right, left, left, right.